அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா நத்தம் நிலம். அதாவது நத்தம் நிலம் அப்படின்றது யாருக்கு சொந்தம், இந்த நத்தம் நிலங்களை வாங்கலாமா, இந்த நத்தம் நிலங்களை வாங்குவது ஆபத்தா பயனுள்ளதா அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிற டாபிக். ஓகே, ஃபர்ஸ்ட் நத்தம் நிலம். நத்தம் அப்படின்னா என்ன மீனிங், அந்த நத்தம்ன்ற வேர்டுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி. நத்தம் அப்படின்னா குடியிருப்பு பகுதி அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ இந்த நத்தம் நிலம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானதா இல்லை ஒரு தனி நபருக்கு, கவர்மெண்ட்டுக்கா இல்லை ப்ரைவேட் பார்ட்டிஸ்க்கு சொந்தமான நிலங்களா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நத்தம் நிலம் அப்படின்றது வந்து ஒரு குடியிருப்பு பகுதி. ஸோ இதில் இந்த நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்றத பார்க்கும் பொழுது இந்த நிலங்கள் வந்து தனியாருக்கு, தனி நபருக்கு சொந்தமான நிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி சொன்னோன்னா என்ன சொல்லலாம்னா, ஒருவேளை அந்த தனிநபருக்கு சொந்தமான இந்த நத்தம் நிலங்களில் அரசோட தேவைக்கு, அரசினுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தேவைப்படும் பொழுது அந்த நிலங்களை வந்து அரசு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு ஒரு கண்டிஷனுமே வந்து இதில் இருக்குது. ஓகே, இப்போது கிராம நத்தம். இப்போ கிராம நத்தம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிராம பகுதிகளில் மக்களோட குடியிருப்புகளுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதிகளை தான் இந்த கிராம நத்தம் நிலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வார்த்தையில் சொல்கிறோம். இந்த கிராம நத்தம் நிலங்களில் தாய் பத்திரம், மூலப்பத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்காது. இப்போது ஒருவேளை இந்த த கிராம நத்தம் நிலங்களை வந்து நம்ம யாருக்காவது சேல்ஸ் பண்ணலாம், விற்கலாம் அப்படின்னா அந்த விற்கக்கூடிய முதல் நபரினுடைய பத்திரம் தான் அதனுடைய தாய் பத்திரமாக கருதப்படும். ஸோ இந்த கிராம நத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஹைகோர்ட்டில் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிராம நத்தம் நிலங்கள் மீது அரசு எந்த விதமான உரிமையும் கொண்டாட முடியாது. ஆனால் ஒரு கண்டிஷனோட சொல்கிறாங்க. ஒருவேளை அரசாங்கத்தினுடைய தேவைக்கு, அரசு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அந்த கிராம நத்தம் நிலங்கள் தேவைப்படும் பொழுது அரசானது அந்த நிலத்தில் குடியிருக்கக்கூடிய நபருக்கு உரிய இழப்பீட்டினை வழங்குவதன் மூலமாக அந்த நத்தம் நிலத்தினை தன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெர்மிஷன் வந்து கொடுக்குறாங்க அந்த ஜட்ஜ்மெண்ட் மூலமாக. ஸோ இப்போ இதன்படி பார்க்கும் பொழுது இப்போ கிராம நத்தம் நிலங்களை நம்ம வாங்கலாமா, அதில் எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்ற ஒரு கொஷின் வரும் பொழுது, கிராம நத்தம் நிலங்களை வாங்குவது வந்து முற்றிலும் அப் ஆபத்து இல்லாத ஒரு விஷயம், தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. இதில் ஒரு சில அபாயகரமான முதலீடும் அப்படின்னும் இந்த கிராம நத்த நிலங்களை வந்து நம்ம சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கிராம நத்த நிலங்களை பொறுத்த வரைக்கும் வீடுகள் கட்டி தன்னுடைய உபயோகத்திற்கு மட்டும் பயன்படுத்த முடியுமே தவிர எந்த விதமான வணிக பயன்பாட்டிற்கும் இந்த கிராம நத்தம் நிலங்களை பயன்படுத்த முடியாது. இது வந்து சட்டப்படி சட்டப்படி கிராம நத்தம் நிலங்களை வணிக பயன்பாடுகளுக்கு கட்டாயமாக பயன்படுத்த முடியாது. ஒருவேளை கிராம நத்தம் நிலங்களை வாங்கணும் அப்படின்னு யோசிச்சா கூட நம்மளுடைய வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிக்காக வாங்கலாமே தவிர வணிக பயன்பாட்டிற்காக வாங்கக்கூடாது. இதில் நத்தம் புறம்போக்கு, இப்போ கிராம நத்தம் ஓகே, நத்தம் புறம்போக்கு அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த நத்தம் புறம்போக்குனா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, குடியிருப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்களை தான் நத்தம் புறம்போக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போது அப்போ சாதாரணமாக வெறும் புறம்போக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் நத்தம் புறம்போக்கு நிலம்னு சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சாதாரண புறம்போக்கு நிலங்களை பொறுத்தவரை கவர்மெண்ட்டை, அரசாங்கம் அவங்களோட தேவைகளுக்காக மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய நிலங்கள் தான் இந்த புறம்போக்கு நிலங்கள். அரசாங்கம் மக்களோட தேவைகளுக்காக வைத்திருக்கக்கூடிய நிலங்கள் தான் இந்த சாதாரணமாக புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய டேர்ம். இதுவே நத்தம் புறம்போக்கு அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பார்த்திங்கன்னா, மக்கள் ஒரு தனிநபர் அவங்களோட பயன்பாட்டிற்காக வீடுகள் குடியிருப்பு கட்டி குடியிருப்பு பகுதியாக மாற்றி வைத்து கொள்ளலாம். ஆனால் அரசாங்கம் தன்னுடைய தேவைக்கு தேவைப்படும் பொழுது, தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தேவைப்படும் பொழுது அந்த இடங்களை வந்து தனதாக்கி கொள்ளலாம். அதாவது அரசாங்கத்தினுடைய வசம் அதை எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் சாதாரண புறம்போக்கு நிலம் அப்படின்றதுக்கும் நத்தம் புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்கிறதுக்குமான வித்தியாசம். ஸோ சிம்பிளாக இப்போ இந்த நத்தம் நிலம் அப்படின்றது வந்து வாங்கலாமா வேண்டாமா கிராம நத்தம் நிலங்களை அப்படின்னு பார்க்கும் பொழுது வாங்கலாம், ஆனால் வணிக பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்த முடியாது.
பட்டா பெற்ற பிறகு இந்த நத்தம் நிலங்களை வந்து வாங்குவது மிகவும் சிறந்தது என்று சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த டாப்பிக்கில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much.